ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Bethesda Jeba Aikkiyatத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் பின்பாகம், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. வேதம் தெளிவாக நமக்கு வாக்கு கொடுக்கிறது. ஒரு நீதிமான் என்று சொல்வோம் என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட எந்த ஒரு பிள்ளையா இருந்தாலும் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிற பெயர் நீதிமான். ஆம், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அவர் அபிஷேகம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறார். அதே அபிஷேகத்தின் ஆவி, அதே வல்லமை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவருடைய ஆவியை அவர் அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். ஒரு நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் மிகுந்த பலனுள்ளதாய் இருக்கிறது. நீங்க செய்கிற விண்ணப்பம், ஊக்கத்தோடு செய்கிற விண்ணப்பம், தாகத்தோடு தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் மிகுந்த பலனை கொண்டு வரும். வேதம் நமக்கு ஒரு நல்ல தைரியமான வாக்குத்தத்தத்தை தருகிற. நீங்க பண்ணுகிற ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. இயேசுவை நம்பி அவர் மேல விசுவாசம் வைத்து நீங்க ஜெபிக்கிற ஜெபம் தேசத்தை அசைக்கும். நீங்க ஜெபிக்கிற ஜெபம் உங்க சபையை அசைக்கும். நீங்க யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா மாற்றத்தை கொண்டு வரும். நீங்க நெருக்கத்தில் இருக்கும் பொழுது உங்க நெருக்கத்தின் கண்ணிகளையும் அந்த ஜெபம் தெறிக்க வைக்கும் என்பதை மறந்து போகாதிருங்கள். கடந்த டிசம்பர் மாதம் என்னுடைய தாயார் மிகவும் பலவீனப்பட்டு வென்டிலேட்டர்ல வைக்கக்கூடிய அளவுக்கு சுச்சுவேஷன் காணப்பட்டது. டாக்டரே முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னுடைய தாயார் மிகவும் பலவீனப்பட்டிருந்தாங்க. ஆனா நாங்க ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல எங்களுடைய தாயார் பெற்றோருக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டல்ல எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரூம்ல அந்த அரைக்கதவை பூட்டி கொண்டு அதிக ஊக்கத்தோடு தேவ சமூகத்திலே ஜெபம் பண்ணினோம். ஒரே நாள் இரவிலே ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்தார். நெக்ஸ்ட் டே டாக்டர் சொல்றாங்க, உங்க தாயாருக்கு ஹார்ட் ஓகேன்னு. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவன். நம்ம ஊக்கமாய் ஜெபிக்கிற ஜெபம் மிகுந்த பலனை கொடுக்கிறது. மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்க தைரியத்தை நீங்க விட்டு விடாதிருங்கள் என்று எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், பயப்படாதிருங்க. நீங்க தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதின்படியே நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். உங்க ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என்ன கஷ்டத்தில் இருந்தால், என்ன நெருக்கத்தில் இருந்தால், என்ன போராட்டத்தில் இருந்தால், எப்படிப்பட்ட விடுதலைக்கா உங்க சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ, இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ, அந்த காரியத்தில் உங்க கரம் பிள்ளைகளுக்காய் நீட்டப்படும்படி ஜெபிக்கிறோம். அற்புதங்களை பிள்ளைகள் காண்பார்களாக. ஒரு நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் மிகுந்த பலனை கொண்டு வரும் என்று சொன்னீரப்பா. அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதியும், சாட்சியாய் நிறுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.